சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை பதிவுங்க. விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல பாய்ச்சலில் நல்ல சுறுசுறுப்பில் கொண்டித்தனத்தில் பாய்ச்சலில் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு செவலை கன்று, காலக்கன்று, காங்கேயம் கண்ணில் நல்ல தாடக்கூடை இல்லாமல் நல்ல சூட்டிப்பாக வேணும், நல்ல முகத்துலேயே அந்த கண்ணாமொழி பவரில் ஆள் வந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா கொன்னை ஓடும், அந்தளவுக்கு பாய்ச்சல் பயங்கரமான பாய்ச்சல் இருக்குதுங்க. இது வரைக்கும் கயிறு போட்டே வந்து பிறந்ததுலேருந்தே கட்டாத காலக்கண்ணுங்க. அதனால தான் வந்து இந்த ரவுடித்தனம் பண்ணுதுங்க. ஆளுகளை பார்த்ததையும் மாட்டோடவே சுற்றிட்டு இருந்ததுங்க. அந்த வீட்டை கடுத்தார ஆளுகள் தவிர யாரையுமே பார்த்ததில்லை. தகவல் கொடுத்துருந்தாங்க, எப்படியாவது பிடிச்சி ஏற்றிட்டு போங்கன்னு. வந்தோம். கண்ணு நல்ல ஃபோர்ஸ்லேயும் புடபடப்புன்னு நான் 3 பேர் போனோம். 3 பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா நேர் எகுத்து வந்ததுங்க. போய் ஆட்டோவில் வந்து அந்த மாட்டோட ஏற்றிட்டு வந்து மாட்டை வந்து திருப்பி அனுப்பிச்சி விட்டோமுங்க. மாடு நல்லா செவலை மாடு, கன்று நல்லா தரமான கண்ணாக பிறந்துருக்குதுங்க. கன்று வந்து நல்ல ஒரு ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் பாய்ச்சலில் ஆளை வந்து எகுத்து வர மனதைரியத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸான கண்ணுன்னு சொல்லலாமுங்க. சுழிகள் அனைத்தும் சுத்தமாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. வாழறக்கம் தெளிவாக இருக்கும், பற்கள் எட்டு தெளிவாக இருக்குங்க. காய்கள் இரண்டும் தெளிவாக இருக்குமுங்க. நல்லா சுற்றி வளைச்சி பாயக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் அருமையான கண்ணாக இருக்குதுங்க. நம்ம இடத்துல நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 7 to 8 மாதம் தான் வயது இருக்குமுங்க. நல்லா அருந்தாடை இருக்குது, கைகால் ஊக்கம் இருக்குது, குழாம்புனாலும் நல்ல சுத்தம் இருக்குதுங்க, தோல் நைஸ் இருக்குது. எல்லாத்தையும் விட நல்ல பாய்ச்சல் கொண்டதால் நல்ல படபடப்பில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுக்கு காங்கேயம் கன்று காலக்கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபெயிலியரே வந்து ஆகாதுங்க. கன்று போனதுலேருந்தே வந்து நல்ல ஒரு யாரையுமே பார்க்காம நல்ல முறையாக நீங்கள் எப்படி ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்துவீங்களோ அந்தளவுக்கு தெளிவாக நீங்கள் வளர்த்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் காளையை வந்து சேரக்கூடிய அளவுக்கு கண்ணில் மனதைரியம், நல்ல மனதைரியம் இருக்குதுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் காங்கேயம் கண்ணில் நம்ம ஒரு காரிக்கன்று போட்டிருந்தோமுங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பாய்ச்சல் கண்ணில் இந்த கன்று தான் வந்திருக்குதுங்க. செவலை கண்ணில் சுத்தமான செவலை கண்ணில் காங்கேயம் கன்று பாய்ச்சல் நல்லா தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இந்த ஒரு 7 to 8 மாதமான நல்ல திமிழமைப்பு, ரெட்டை திமிழமைப்பு, ரெட்டை நாடி உடம்பு கொண்ட காங்கேயம் கன்று, செவலை கன்று பாய்ச்சல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. வெறிச்சு பார்க்குற தோற்றம், அந்த காதை மடித்து பார்க்குற அந்த பார்வை எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். யார் வந்தாலும் கண்ணு வந்து பிடிக்குமுங்க. அந்தளவுக்கு கண்ணு சுறுசுறுப்புலையும் சூட்டிப்புலையும் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா கன்றுகளும் இந்த மாதிரி பாய்ச்சலில் காங்கேயம் கண்ணில் வர்றதில்லைங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மயில கன்று, காலக்கன்று, நல்ல தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் அருந்தாடையிலைங்க, கைகால் ஊக்கத்தோட நெட்டு போக்கில் நல்லா வால் சனத்துலைங்க, நேர் கொம்பில் சுழி சுத்தமாக, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவு மாட்டில் வாய் கடிசு நல்ல பயங்கரமான வாய் கடிசு இல்லைங்க. என்ன போட்டாலும் நல்ல மிச்சம் வைக்காமல் ஒரு பொட்டும் கூட மிச்சம் வைக்காத வச்சுக்கோங்களேன். நீங்கள் வைக்கோல் போட்டாலும் சரி, சோளத்தட்டு போட்டாலும் சரி, பருத்தி கொட்டை, அடர்த்தி உணவு, துவரங்குருணை, புண்ணாக்கு எது வச்சிங்கனாலும் சாப்பிட்றதுக்குன்னு இந்த காலக்கண்ணுக்கு எது வச்சிட்டோம்னாலும் சுத்தமாக வந்து சாப்பிட்டு போட்டு தான் வந்து அடுத்த வேலையை பார்க்குமே தவிர உங்களுக்கு மேய்ச்சல் போடுற தீவனத்தை வந்து கழிக்கிறதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வாய்க்கடிச்சு இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா வால் சன்னம் இருக்குது.
தோல் நைஸ், நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. கொம்பு தலையிலையும் நல்ல தெளிவான கொம்பு தலையாக இருக்குது. இப்போ தான் வந்திருக்குதுங்க. முகரச்சின்லாம் எதுவும் மாற்றலை, அப்படியே எடுத்துருக்கிறோங்க. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்கனாலும் மூக்கணம் குத்தி கொடுத்துட்றோம். முகரச்சின்ன மாற்ற சொன்னீங்கனாலும் மாற்றி கொடுத்துட்றோம். ரொம்ப நேரம் அதாவது வந்து கண்ணு விற்பனைக்கு இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொண்டாந்து இறக்குனதையும் கண்ணை கழுவி கூட விட முடியலைங்க. அப்படியே வீடியோ பதிவு நம்ம எடுத்துட்டோம். டெலிவரி கொடுக்கும்போது நம்ம தெளிவாக அனுப்புகிறோமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பார்த்துக்குங்க. நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்தில் இருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. கண்ணு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட சும்மா சொல்லக்கூடாதுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கண் உண்மையுமே அருமையாக இருக்கும். நல்ல பொம்மையாக பூச்சிக்காலைக்கு 100% 99% நிறுத்துகிற அளவுக்கு கண் வந்து குவாலிட்டி இருக்குதுங்க. வாய்க்கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லேசாக மஞ்சள் வெயில் அடிக்கிறதுங்காட்டி லேசாக மங்கல் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. கண் சுத்தமான வெள்ளை கண், நல்ல ஒரு பால்மையிலேயே வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. காயடித்து நம்ம காது வாட்டிட்டோம்னா நல்ல சுத்தமான மயில கண்ணாக இருக்கும். இதுக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் லேசாக ஆளை வந்து குடையிற குணம் இருக்குது. மூக்கணம் குத்திட்டோம்னா சரியாக போயிடும். இல்லை பாய்ச்சல் பழக்கிக்கிறனாலும் தாராளமாக இந்த கண்ணை வந்து நீங்கள் கொண்டு போய் பழக்குனீங்கன்னா இதுவும் வந்து தெளிவாக பாயிற அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு பழக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து குணம் வந்து நம்ம இதிலேருந்து எடுத்துக்க வேண்டியதுன்னு வச்சுக்கோங்களேன். சுழி எல்லாமே சுத்தம்ங்க. எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் இருக்குது. கண் நல்ல நீளம் இருக்குங்க. இதோட விற்பனை விலை 24,000 ரூபாய். வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுட்டு இன்னொரு ஃபோன் நம்பரை கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நம்ம தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்கள் வசதி, வாகன வசதி எல்லாமே நம்ம அங்கேயே செஞ்சு கொடுத்துறோம். நீங்கள் அலைஞ்சு நீங்கள் வர வேண்டியதில்லை. வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் லொக்கேஷன் கொடுத்துட்றோமுங்க. அதுவும் தெரியலனாலும் உங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான இது நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் மூணாவதை பார்த்துட்டு இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. இது வந்து ஒரு மயில கன்று, காளை கன்றுங்க. அதாவது விலை குறைவாக வேணும், ஒரு காங்கேயம் கன்றில் ஒரு மயில கன்று, காளை கன்று விலை குறைவாக ஒரு அளவான கன்னாக வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. மாடு நல்லா நல்லா நட்டநாடி உடம்புல நல்ல நெஞ்சகலமான மாடாக இருக்குது. ரொம்ப நேரம் வண்டியிலேருந்து வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா டயர்டாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட காலையில் 4 மணிக்கெலாம் கன்று ஏற்றணுமுங்க. வந்து சேரும்போது மணி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1:30 மணி ஆகிட்டு ஆயிடுச்சுங்க. கால் கருப்பு இருக்குமுங்க. ஏதாவது ஜோடி காளைக்கு தேவைப்படுறவங்க, இல்லை ஒத்த கன்று ஏதாவது குறைஞ்ச விலையில் ஒரு 20 ரூபாய்க்குள்ளே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி வளர்த்தலாம். இது ஒரு தரமான மாடாகி வந்து சேருங்க. கொம்பு கொஞ்சம் அடித்தூர் கனமாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. ஒரே மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா தாடை மட்டும் கொஞ்சம் முன்னாடி அதிகமாக இருக்குது. ரெகுலர் ரேஸ் வண்டி பழக்கத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது பழக்க வண்டி காலையில் இருந்தால் காயடிச்சு விட்டாங்கன்னா அந்த தாடை வந்து குறைஞ்சிக்கும். இல்லை ஒரு கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு காளைக்கன்று நாட்டுக்கன்று வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 17,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணெல்லாம் வந்து கறிக்கே வந்து கறிக்கடைக்காரங்க வெட்டு வியாபாரிகளே வந்து ஒரு 15லேருந்து 17 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதனால் வந்து அந்த மதிப்பை விட நம்ம கம்மியாக வாங்கிட்டு வர முடியாது. இதுவும் நல்லா அடர்த்தி இன்னும் வாய் கடிச்சு நல்லா இருக்குது. அதாவது கோயிலுக்கு ஏதாவது விடணும்னு வேண்டியிருந்தீங்கனாலும் இந்த மாதிரி காளைக்கன்று ஒரு 20 ரூபாய்க்கு உள்ளே வேணும். 17 ரூபா நம்ம விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. முன்ன பின்ன அனுசரித்து அந்த விலையிலையும் நம்ம ஃபிக்ஸடு விலைன்னு சொல்லாமல் அனுசரித்து கொடுக்குறோமுங்க. இது வந்து கன்று வந்து விலை குறைவு அப்படிங்கிறக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் விட்ட கண்ணெல்லாம் இல்லைங்க. காயடித்து காது வாட்டி விட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜோடி வாங்கி போட்டோம்னாலும் நாளைக்கு ஒரு 2 பல் போடும்போது அல்லது பல் போடுற தருவாயில் இருக்கும்போது விற்றோம்னாலும் நமக்கு ஒரு 80 ரூபா 90 ரூபாய்க்கு ஜோடி விற்கும். அந்தளவுக்கு மாடு பெருவெட்டாகுங்க. நம்மளுக்கு ஒரு இடத்துல கிடச்சிதுங்க. வெட்டுக்காரங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு கேட்டாங்க, சொன்னாங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அவங்களுடைய மாட்டுங்கன்று. அதனால் நம்மளே வீடியோ பதிவு போட்டு விற்றுக்கலாம் அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. புறமாடு ஏற்றம் இருக்குது, நெஞ்சகலம் இருக்குங்க, நல்ல வாய் கடிச்சு இருக்குது. பருத்தி கொட்டையில வந்து பார்த்திங்கன்னா மென்று விளாசி போடும் அந்தளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பகுதிக்கு ரெகுலரைஸ் வளர்ப்புக்காக வந்து நல்ல ஒத்த நாடியில் சாட்டை வராட்டை 2 கன்று கேட்டிருந்தாங்க. நம்ம காரி கன்றும் மயில கன்றும் 32,000 ரூபாய் அப்படின்னு வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. இந்த கன்று வந்து நம்ம கொடுத்துட்டோமுங்க. 29 ரூபாய்க்கு வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு கொடுத்துட்டோம். டெலிவரி ஏற்றுற வீடியோ தான் பார்த்துருக்குறீங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை இல்லை, தனியாகவே நம்ம அனுப்புகிறோமுங்க. கன்று இந்த மாதிரி கன்றுகள் வேணுனாலும் டெய்லியும் வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஆனால் கன்றுகள் வந்து வாங்கிக்கலாமுங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி அடித்து வாங்கிட்டு வந்து ஒரு விற்பனை பதிவு விடாமல் நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கிறோமுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம்.